நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அந்திமழை குரலோசை.
சிறுகதையின் பெயர் உறம்பரையான். எழுதியவர் பாலாஜி ராஜு. வாசிப்பவர் கீர்த்தி தாமோதரன். நாங்கள் முத்துசாமி தாத்தாவின் வீட்டு வாசலில் கதை கேட்க ஆயத்தமானோம். நாங்கள் என்றால் நான், சக்திவேல், ராஜா, அப்புறம் உரம்பரையான் சுப்பிரமணி. உரம்பரையான் என்றால் அசலூர்காரன் அல்லது விருந்தாளி. எங்கள் ஊருக்கு கிழக்கே இரண்டு மைல்கள் தூரத்தில் இருக்கும் குளத்துப்பாளையத்தைச் சார்ந்த சுப்பிரமணி கொட்டமுத்து என்று அழைக்கப்படும் நல்லதம்பி மாமாவுக்கு சொந்தம். சுப்பிரமணி அவ்வப்போது நல்லதம்பி மாமா வீட்டில் இருப்பான். ஊருக்கு வருகையில் எங்களோடு, குறிப்பாக என்னோடு சேர்ந்து விளையாடவும் கதை கேட்கவும் இணைந்து கொள்வான். முத்துசாமி தாத்தாவுடைய பழைய ஓட்டு வீடு. அதில் இரண்டு அறைகளும் நீண்ட ஒரு கூடமும் உண்டு. வீட்டு வாசலின் தரை எப்போதும் தண்ணீரில் எருமை சாணம் கரைத்து தெளிக்கப்பட்டு உலர்ந்து காணப்படும். அதன் வடக்கு மூலையில் ஒரு கயிற்று கட்டிலும் அதை ஒட்டி இரண்டு உயரம் குறைந்த தென்னை மரங்களும் சில வாழை மரங்களும் ஒரு கொய்யா மற்றும் கருவேப்பிலை மரங்களும் இருந்தன. வீட்டின் பின்புறம் மாட்டுக் கொட்டகையும் அதன் கோரப்புல் வேய்ந்த கூரையின் மேல் தன் கிளைகளை பரப்பிய முருங்கை மரமும் நின்றிருந்தது. முத்துசாமி தாத்தா அந்தி சாய்கையில் கயிற்றுக்கட்டிலில் தன்னுடைய வெளுத்த பச்சை துண்டை உருமால் போல சுருட்டி அதில் தலை வைத்து சாய்ந்திருந்தார். அவர் சட்டை அணிந்து நான் இதுவரை பார்த்ததில்லை. கைகளில் நரம்போடும் நெடிய உடல், வயிறு இருக்கும் பகுதியில் ஒடுங்கிய குழி, மார்பில் வெள்ளை முடிகள் பரவி கிடக்கும். அவ்வப்போது மார்பில் விரல்களை விட்டு வெள்ளை முடிகளை துளாவுவார். அப்படி செய்கையில் எனக்கும் அவருடைய மார்பில் விரல்களை அலையவிடலாம் என்று ஆசையாக இருக்கும். கட்டிலில் இருந்து எழுகையில் மடித்து வைக்கப்பட்ட காகிதம் மேல் நோக்கி விரிவதைப் போல மெல்ல சில அடிகள் நடந்து மேலுடலை நேராக்கிக் கொள்வார். அப்போது மட்டும் அவரிடம் வயோதிகம் தெரியும். மாலை ஆறு மணிக்கு ஊரே அமைதியுடன் இருளுக்குள் மூழ்க தயாராகிவிட்டது. வீடுகள், மரங்கள், மனிதர்கள் என எல்லா உருவங்களும் நிறங்களும் கருமையில் ஆழ்ந்து விட்டது. பறவை ஒன்று வினோத ஒலி எழுப்பிக் கொண்டு வானில் குறுக்காக கடந்து சென்றது.
உறங்கச் செல்லும் முன் முத்துசாமி தாத்தாவின் வீட்டில் அண்டை வீட்டார் சிலர் ஆண்களும் பெண்களும் எங்களைப் போன்ற சிறுவர்களுமாக கூடியிருப்பது வழக்கம். தாத்தாவின் வீட்டு வாசல் பெரியது என்பதால் நாங்கள் விளையாட மிகவும் உகந்த இடம். தாத்தா சுவாரஸ்யமாக கதை சொல்வார். பேச்சின் போக்கிலிருந்து இயல்பாக விலகி பேய்க்கதை சொல்லத் தொடங்கிவிடுவார். அவை கதைகள் போல தெரிந்தாலும் அவருடைய சொந்த அனுபவங்கள் மற்றும் உண்மை நிகழ்வுகள். பலவித தருணங்களில் பேய்களை எதிர்கொண்டதை விளக்குவார். தாத்தா அவர் ஆழ்ந்த கதை சொல்கையில் கட்டிலில் நிமிர்ந்து அமர்ந்து விடுவார். ஸ்கீம் தண்ணி முறை நம்மளுது. வீட்டில இருந்து கிளம்புறப்பவே ரவ பதினொன்னுக்கு மேல இருக்கும். போகும்போதே கரண்ட் கம்பத்துல ஆந்த ஒண்ணு அவுக்கு அவுக்குன்னு கண்ணை சிமிட்டிக்கிட்டு உக்காந்துருந்துச்சு. டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு வடக்கால தோட்டத்துக்கு போய் பாத்திய வெட்டி தண்ணிய மாத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். மாமா மாமான்னு கூப்பிடுது என்றார். வாசலில் குண்டு பல்ப் ஒன்று மங்கிய மஞ்சள் நிற வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டிருந்தது. இருளுக்கு வலிக்காத வெளிச்சம். காற்றும் இதமாக வீசியது. தாத்தா பேய்க்கதைகள் சொல்லும்போது மற்றவர்களுடைய முக பாவனைகளை நோக்குவேன். சக்திவேலும் ராஜாவும் பயம் கலந்த கண்களை விரித்து ஐயோ அப்புறம் என்னாச்சு என்பது போல தாத்தாவிடமிருந்து வரப்போகும் அடுத்த சொற்களை எதிர்பார்த்து நின்றிருந்தார்கள். சுப்பிரமணி கொய்யா மரத்தினை ஒட்டி என் அருகில் இருந்தான். அவனும் அடுத்து என்ன எனும் பாவனையில்தான் இருந்தான். வாக்காளுத எங்கிருந்து சத்தம் வருதுறான்னு பார்த்தா மோட்டர் ரூமுக்கு பக்கத்துல இருந்து வருது. பல்பு வேற விட்டு விட்டு எரியுது. சரியா பார்க்க முடியல. யாருங்கிற நம்ம வாய்க்கா தோட்டத்து ஆறுமுகம் அவ என்று சொல்லி தாத்தா நிறுத்தினார். பௌதாயி நோம்பு கொடவிட்ட அன்னைக்கு தூக்கு மாட்டிக்கிச்சே சுமதி அதா என்று வினவினாள் என்னுடைய அம்மா. கதைக்குள் அனைவரும் உள்ளே வந்துவிட்டதற்கான சான்று இது. மாமா மாமா வவுறு ரொம்ப பசிக்குது, கறி குழம்பூத்தி சோறு போடுங்கிறா பாத்துக்க, தாத்தா தொடர்ந்தார்.
இந்தா புள்ள, இங்க வர வேலைலாம் வச்சுக்காத, நெருப்பு வச்சு பொசுக்கி விட்டுருவேன் பாத்துக்கன்னு சத்தம் போட்டுக்கிட்டே மம்முட்டியை தூக்கிக்கிட்டு மோட்டார் ரூமு கிட்ட போறேன். பசி தாங்க முடியல மாமான்னு தேம்பி தேம்பி அழுவுது என்றார். முத்துசாமி தாத்தாவுக்கு பேய்களின் மேல் பயமே கிடையாது. மிகுந்த தைரியசாலி. நான் பெரியவனானதும் இது போலவே இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். சின்ன பவுதாயிய வேண்டிக்கிட்டு மடிச்சும் தண்ணி பா தண்ணி பாய்ச்ச போயிட்டேன் என்று சொல்லி கதையை முடித்தார். தாத்தா தேர்ந்த கதை சொல்லி கதைகளை மிகச் சரியான இடத்தில் முடித்து கொள்வார். பிறகு கேட்பவர்களிடம் கதை பெருகி வளரும். நான் சுப்பிரமணியிடம், டே மணி, உனக்கு பயமா இல்லையாடா என்று கேட்டேன். அந்த அக்கா பாவம்ல என்று வருத்தம் தோணிக்கும் குரலில் சொன்னான். அவன் எப்போதுமே இப்படிதான், மிகவும் இலகிய சுபாவம் கொண்டவன். அதனாலேயே அவனை எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் வெளியூர் பையனான சுப்பிரமணியிடம் எப்போதும் சேர்ந்திருப்பதில் நண்பர்கள் மத்தியில் சற்று பொறாமை. ஏண்டா எங்களோட சேர்ந்து விளையாட மாட்டேங்கிற, தனியா போற என்று கேட்பார்கள். எனக்கு சுப்பிரமணியுடன் விளையாடுவதே பிடிக்கும். அவன் இவர்களைப் போல முரட்டுத்தனமாய் விளையாடி சண்டை போட மாட்டான். சாந்தமானவன். முடித்து கொண்ட கதையை தாத்தா இன்னொரு நாள் இரவு ஆரம்பித்தார். நம்ம கொடச்சலும் அவன் பத்து நாள் காய்ச்சல கிடந்தான் தெரியும்ல என்றார். ஆமா, பொழைச்சதே பெருசில்ல. ஆமா, பொழைச்சதே பெருசில்ல, ஆளே வத்தி போயிட்டாப்ல என்றார் பக்கத்து வீட்டு பாலுச்சாமி அண்ணன். தண்ணி பாய்ச்ச போனவன் தான் வீட்டுல வந்து படுத்தவன கடுங்காய்ச்ச புடிச்சிச்சு. துப்பிட்டி ரவுண்டு துப்பிட்டிய போட்டு போத்திக்கிறானா பாத்துக்க என்றார் தாத்தா. என்னடா ஆச்சுன்னு கேட்டேன். இல்ல மாமா அப்படியே தூங் என்னடா ஆச்சுன்னு கேட்டேன். இல்ல மாமா அப்படியே தூங்கிட்டு இருக்கவன் உடம்ப போட்டு அமுக்குது, குரல் கொடுக்க பாக்குறேன், தொண்டைக்குழியில சத்தமே வரமாட்டேங்குது, கட்டுலு கால் மாட்டிலே நிக்குது, உம் உம்முன்னு அனத்துறேன், இம் இம்முன்னு அனத்துறேன், யாருக்குமே தெரியல.
நல்லா வேர்த்துக்குச்சு பார்த்துக்கங்கிறான். தாத்தா சொல்லி முடித்தவுடன் எனக்கு பயம் எடுத்தது. சுப்பிரமணி எப்போதும் போலவே கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அன்று அந்த அண்ணனின் உடலை அமுக்கியது தூக்கு மாட்டிக்கொண்ட சுமதி அக்காதான் என்று தாத்தா சொன்னார். வெங்கமேட்டு மசூதியில் மந்திரிச்ச தாயத்தை கட்டி கொண்டதால் அவர் மீண்டிருக்கிறார். அன்று கதை கேட்க அம்மா வரவில்லை. என்னுடைய வீடு அதே தெருவில் மூன்று வீடுகள் தாண்டி இருந்தது. தாத்தா வீட்டிற்கும் எங்கள் வீட்டிற்குமான இடைவெளியில் அதிக வெளிச்சம் இருக்காது. எனக்கு இருளில் தனியாக வீடு திரும்ப பயம். டே மணி, என்னை வீட்டில் கொண்டாந்து விட்டுறியா என்று கேட்டேன். அவன் என்னோடு சேர்ந்து வந்ததால் இருளில் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தேன். அவன் என்னை விட்டுவிட்டு இருளில் மறைந்து விட்டான். டே மணி, என்னை வீட்டில் கொண்டாந்து விடுறியா என்று கேட்டேன். அவன் என்னோடு சேர்ந்து வந்ததால் இருளில் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தேன். அவன் என்னை விட்டுவிட்டு இருளில் மறைந்து விட்டான். எங்கள் ஊரில் சிறுவர்களுக்கு ஐந்தாம் வகுப்பு தாண்டுவதற்குள் கட்டாயமாக நீச்சல் கற்றுக் கொடுக்கப்படும். நீச்சல் என்பது அன்றாட வாழ்விற்கு அவசியமான ஒரு திறன் என்று கருதப்பட்டதால் அது ஒரு விதியாகவே பின்பற்றப்பட்டது. நீந்த தெரியாமல் இருப்பது ஒரு வகை குறை என்றே பார்க்கப்பட்டது. பள்ளி முழு ஆண்டு விடுமுறையில் முத்துசாமி தாத்தா எங்கள் அனைவருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுத்தார். அவர் நீச்சல் கற்றுக் கொடுப்பதற்கு பெயர் போனவர். பல ஆண்டுகள் அனுபவம் கொண்டவர். இன்று ஊரில் பெரியவர்களாக இருக்கும் பலரும் அவரிடம் நீச்சல் கற்றுக்கொண்டவர்கள்தான். தாத்தா எங்கள் ஊரில் மட்டுமல்லாமல் பக்கத்து ஊருக்கும் சென்று சிறுவர் சிறுமியர்களுக்கு நீச்சல் பழக்கி விடுவார். நீச்சல் பழகுவதற்காகவே பெரிய சுரக்காய்களாக பார்த்து அவற்றை செடியிலேயே முற்ற விடுவார்கள். முற்றிய காய்கள் வெயிலில் வீட்டின் கூடாரங்களில் கொடியோடு சேர்த்து காய்ந்து கொண்டிருக்கும். சுரை குடுக்கைகளின் மேல் ஓடு உறுதியாகவும் உடல் எடையற்றும் இருக்கும். நன்றாக காய்ந்த சுரை குடுக்கைகளை தண்ணீருக்குள் அமிழ்த்த பெரியவர்களால் கூட முடியாது. சுரை குடுக்கைகள் எங்கள் பள்ளியில் வேதியியல் ஆய்வுக்கூடத்தில் இருக்கும் கண்ணாடி குடுவைகளின் வடிவத்தை ஞாபகப்படுத்தும். ஒரே வித்தியாசம், சுரை குடுக்கைகள் பெரிய பானை போன்ற உடலும் காற்று போல இலகுவாகவும் இருப்பவை.
சுரை குடுக்கைகளில் சணல் கயிற்றை இணைத்து எங்களுடைய இடுப்பில் சுற்றி கட்டி கிணற்று நீருக்குள் இறக்கிவிட்டார் தாத்தா. தண்ணீரில் முதலில் இறங்கும்போது சில்லென்று உடல் சிலிர்த்தது. பின் சீக்கிரமே உடலின் வெப்பம் குளிரை ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு தண்ணீரின் மீதான சூட்டில் இதமாக இருந்தது. தண்ணீரில் முதலில் இறங்கும்போது சில்லென்று உடல் சிலிர்த்தது. பின் சீக்கிரமே உடலின் வெப்பம் குளிரை ஏற்றுக்கொண்டது. அதன் பிறகு தண்ணீர் மிதமான சூட்டில் இதமாக இருந்தது. நீச்சல் கற்றுக்கொள்ளும் வரை சுரைகுடுக்கைகளின் தயவில் நீரில் மூழ்காமல் மிதந்து கொண்டு கை கால்களை அடித்து கொண்டே இருக்கலாம். உடல் தளர்கையில் அப்படியே அசைவில்லாமல் மிதக்கலாம். தாத்தா எங்களை இரண்டிரண்டு பேர்களாக பிரித்து கிணற்றில் இறக்கிவிட்டார். எனக்கு கொஞ்சம் நீச்சல் கை கூடியதும் சுரை குடுக்கையை இடுப்பிலிருந்து அவிழ்த்துவிட்டு அடி வயிற்றுக்கு கைகளை முட்டு கொடுத்து நீந்தச் சொன்னார். என்னுடன் மெல்ல தாத்தாவும் நீந்தி கொண்டு வந்தார். நீச்சல் பழக ஊரிலேயே பெரிய கிணற்றை தாத்தா தேர்ந்தெடுத்தார். நெடுஞ்சாலையை ஒட்டிய கிணறு அது. நாங்கள் பழகிய கிணற்றில் நீச்சல் தெரியாமல் சிலர் மூழ்கி இறந்த கதைகளை சிலர் மூழ்கி இறந்த கதைகளை தாத்தா சொல்லி கேட்டிருக்கிறோம். ஆனால் தாத்தா எங்களுடன் இருப்பதால் பயமில்லாமல் இருந்தோம். நீச்சல் கற்றுக்கொள்ள தண்ணீர் குறித்த பயத்தை முதலில் உதறித்தள்ள வேண்டும். ராஜா தண்ணீரின் மேல் கொண்ட பயத்தால் அழுது கொண்டே நீச்சல் கற்றுக்கொள்ள வந்தான். ஒரு முறை கிணறு வரை வந்தவன் ஓடிவிட்டான். வயல் வரப்புகளில் ஓடியவனை ஒரு வழியாக பிடித்து நீச்சல் கற்றுக்கொள்ள அழைத்து வந்தார்கள். நீச்சல் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தில் நான் சுப்பிரமணியை கிணற்றுக்கு அழைத்தேன். மற்ற நண்பர்களை விட சுப்பிரமணியுடன் சேர்ந்து நீச்சல் கற்றுக்கொள்வதையே விரும்பினேன். அவனை அழைக்க நல்லதம்பி மாமாவின் வீட்டை ஒட்டிய தெருவுக்கு சென்றேன். பொதுவாக சிறுவர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஊர் சுற்றுவதையும் விளையாடுவதையும் பெரியவர்கள் விரும்புவதில்லை. அதனால் மெல்ல நண்பர்களின் வீட்டு வழியாக வேறு வேலையாக செல்வதைப் போல பாசாங்கு செய்து கொண்டு தெருவிலிருந்து வீட்டை நோக்குவோம். நண்பர்களுடன் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு தெரியாமல் சைகையில் அழைப்போம். நாங்கள் கூட்டாளிகளை அழைப்பதை அறிந்தால் பெரியவர்கள் விரட்டுவார்கள்.
அன்று நல்லதம்பி மாமா மட்டும் வீட்டு திண்ணையில் அமர்ந்து எதையோ உலர்த்தி கொண்டிருந்தார். சில நொடிகள் கழித்து அவருக்கு அருகில் சுப்பிரமணி இருப்பதை கண்டு கொண்டேன். அவனிடம் சைகையில் வெளியே வருமாறு அழைத்தேன். அப்புறம் வருவதாக சைகையிலேயே பதில் கூறினான். அப்புறம் வருவதாக சைகையிலேயே பதில் கூறினான். அன்று மாலை இருள் சூழ்கையில் முத்துசாமி தாத்தாவின் வீட்டு வாசலில் சுப்பிரமணியை சந்தித்தேன். டே மணி, வாடா, நீயும் நானும் சேர்ந்து நீச்சல் கத்துக்கலாம். அப்புறம் நாம எல்லா கிணத்துலையும் போய் குதிக்கலாம்டா என்று உற்சாகமாக சொன்னேன். நான் வரல என்று உடனடியாக மறுத்தான். அவன் அப்படி சொன்னது விசித்திரமாக இருந்தது. ஏண்டா, உனக்கு கிணறுனா பயமா என்று கேட்டேன். இல்லடா, நான் வரல என்று பொதுவாக சொல்லிவிட்டு நகர்ந்தான். எனக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. ஒருவேளை அவன் அவர்களுடைய ஊரிலேயே நீச்சல் கற்றுக்கொண்டு விட்டானோ? அப்படியென்றால் எங்களுடன் நீந்தவாவது வரலாம் இல்லையா? அவனிடம் பிறகு கேட்டுக்கொள்ளலாம். அப்படியென்றால் எங்களுடன் நீந்தவாவது வரலாம் இல்லையா? அவனிடம் பிறகு கேட்டுக்கொள்ளலாம் என்று எண்ணி விட்டுவிட்டேன். வேறு வழியில்லாமல் ராஜாவுடனும் சக்திவேலுடனும் சேர்ந்து நான் கிணற்றில் நீச்சல் கற்றுக்கொண்டேன். இரண்டு நாட்களில் ஏத்துக்கட்டிலிருந்து கிணற்றின் நீருக்குள் குதிக்கும் அளவு கற்றுக்கொண்டு விட்டேன். சக்திவேலும் சக்திவேலும் ராஜாவும் இரண்டு வாரங்களாக முத்துசாமி தாத்தாவிடம் திட்டு வாங்கி கொண்டு கற்றுக்கொண்டார்கள். சக்திவேலும் ராஜாவும் இரண்டு வாரங்களாக முத்துசாமி தாத்தாவிடம் திட்டு வாங்கி கொண்டு கற்றுக்கொண்டார்கள். அவர்கள் திட்டு வாங்கதை அவர்கள் திட்டு வாங்குவதை சந்தோஷமாக பார்த்து கொண்டே நான் சுரைகுடுகையின் துணை இல்லாமல் உற்சாகமாக நீந்தினேன். நான் நீச்சல் கற்றுக்கொண்ட செய்தியை சுப்பிரமணியிடம் சொல்ல ஆர்வமாக இருந்தேன். உயரத்திலிருந்து சுரங்கம் பாய்வது, மூச்சை பிடித்து கொண்டு தண்ணீருக்குள் போய் தண்ணீருக்குள் போய் வெளியே வருவது என செய்வதற்கு எத்தனையோ ஆர்வமூட்டும் செயல்கள் இருக்கின்றன. இவனுக்கு ஏன் புரிய மாட்டேன் என்கிறது? கிணற்று பக்கமே வர மறுக்கிறானே என்று எனக்கு ஆதங்கமாய் இருந்தது. அக்டோபர் மாதம் ஒரு நாள் எப்போதும் போல முத்துசாமி தாத்தாவின் வீட்டு வாசலில் அக்டோபர் மாதம் ஒரு நாள் எப்போதும் போல முத்துசாமி தாத்தாவின் வீட்டு வாசலில் நாங்கள் விளையாடி கொண்டிருந்தோம். சுப்பிரமணியின் மீது எனக்கிருந்த கோபம் மறைந்து விட்டது. கிணறு குறித்து அவனிடம் நானும் பேசுவதில்லை.
காலையிலிருந்து லேசாக மழை தூறல் விழுந்ததால் தரை குளிர்ந்து கிடந்தது. தாத்தா கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தவர் பக்கத்து ஊரான குளத்துப்பாளையத்தில் கிணற்றில் நீந்த சென்ற ஒருவருடைய கதையை சொல்லத் தொடங்கினார். பட்ட பகல்ல கிணத்துக்கு போயிருக்கான். அண்ணா ரொம்ப குளிருது, என்னைய மேலே ஏத்தி விடுனா. மெலிசா ஒரு சத்தம் வந்திருக்கு. சின்ன பைய குரலாட்டம் கேட்டிருக்கு. போனவன் வடவடன்னு வந்து கிணத்தை விட்டு வெளியே ஓடியாந்திருக்கான். வந்தவனுக்கு நல்லா ஜன்னு கண்டுக்குச்சு என்று சொல்லி நிறுத்தினார். கூடியிருந்தவர்கள் அவர் தொடர்ந்து பேசட்டும் என்ற எதிர்பார்ப்புடன் அமைதியாக காத்திருந்தோம். குரல் கொடுத்தவன் யாருங்கிற, நான் நீச்ச கத்து கொடுத்தவன் தான். நல்லா தவளை குட்டியாட்டம் நீந்துனாம்பா. இங்க கூட அப்பப்ப வருவானே நம்ம நல்ல தம்பி தங்கச்சி மாவன் சுப்பிரமணி. ரெண்டு வருஷம் முன்னாடி கிணத்து மேட்ல விளையாடிக்கிட்டு இருந்தவன் தவறி உளுந்து அடிபட்டு மூழ்கிட்டான். ரெண்டு வருஷம் முன்னாடி கிணத்து மேட்ல விளையாடிக்கிட்டு இருந்தவன் தவறி உளுந்து அடிபட்டி தவறி உளுந்து அடிபட்டு முழுவிட்டான். உளுந்தவன் மயக்கமாவே கிடந்திருக்கான். யாரும் பார்க்கல, பாவம் உசுறு போயிருச்சு என்றார். தாத்தாவின் வார்த்தைகளை முழுதாக புரிந்து கொள்வதற்கு முன்னரே என் உடல் நடுங்க தொடங்கியது. அருகில் இருந்த சுப்பிரமணியை நோக்கி மெல்ல தலையை திருப்பினேன். அவன் தாத்தாவையே சலனமில்லாமல் பார்த்து கொண்டிருந்தான்.